வணக்கம் நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். தினசரி நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகள் குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் பல்வேறு கோணங்களில் விவாதிக்கின்றோம். இன்றைய செய்தித்தாள்களில் வந்திருக்கின்ற செய்திகள் குறித்து விவாதிப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் இருந்திருக்கிறார் மூத்த செய்தியாளர் திரு காஜா கணேஷ் சார் அவர்கள். சார் வணக்கம் சார். இன்றைக்கு எல்லா பத்திரிகைகளையும் முதல் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது, பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் நாடாளுமன்றம் இன்று கூடுகிறது, முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற அரசு திட்டம். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இன்று பரபரப்பான அரசியல் சூழல்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடி வந்த பிறகு இரண்டாவது முறையாக இந்த நாடாளுமன்றம் கூட்டப்படுகிறது. புதிய அமைச்சரவை விரிவாக்கத்திற்கு பிறகும் இந்த நாடாளுமன்றம் கூட்டப்படுவதாக கூட எடுத்துக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது மசோதாக்கள் இதில் நிறைவேற்றப்பட உள்ளதாக, இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட உள்ளதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. சுமார் ஒரு இருபத்தி ரெண்டு நாட்கள் இந்த கூட்டத்தொடர் நடைபெறும் என்றும் அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசுக்கு எதிராக வரிந்து கட்டும் எதிர்க்கட்சிகள் பல்வேறு தகவல்களோடு பல்வேறு பிரச்சனைகளோடு எதிர் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள் எதிர்க்கட்சியினர். குறிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டுமானால் மோடி வந்த பிறகு இந்திரா காந்தி இந்திரா காந்தி மற்றும் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு உள்ளிட்ட அவர்களுடைய பிறந்தநாள் நினைவு நாளை புறக்கணிக்கக்கூடிய ஒரு செய்தியெல்லாம் இந்த மசோதாக்களில் எடுபடும் மசோதாக்களில் வந்து பெரிய ஒரு சர்ச்சை புயலை கிளப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆமாம், ஏன்னா இது ஒரு பரப பரபரப்பான அரசியல் தான். எப்படின்னா, மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போது நான் ப பிரதமராக வந்து ப நூறு நாட்களில் இந்தியர்கள் அந்நிய வங்கிகளில் பதுக்கி வைத்துள்ள கருப்பு பணத்தை மீட்டு வந்து மக்களிடம் சேர்ப்பேன் என்று பெரிய உறுதிமொழி அளித்தார். ஆனால் அதற்கான நடவடிக்கை பட்டியலோடு நின்று கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்திரா காந்தி, முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் பிறந்த நாள் விழாவையும் முதல் பிரதமர் நேரு அவருடைய பிறந்தநாள் விழாவையும் அரசு விழாவாக இருக்கவில்லை. அது ஒரு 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 பக்கம். அடுத்ததாக இந்த காப்பீட்டுத்துறையில் அந்நிய முதலீடை கொண்டு வரும் மசோதாவை ஐ முன்னாள் ஐக்கிய முற்போக்கு அரசு கூட்டணி கொண்டு வந்தபோது அதை தீவிரமாக எதிர்த்த கட்சி பாரதிய ஜனதா.
ம்
அப்போது அவர்கள் இருபத்தொம்போது சதவீதம் தான் சொன்னார்கள். இப்போது இவர்கள் நாற்பத்தொம்போது சதவீதம் அந்நிய முதலீடை கொண்டு வருவதற்கான ஒரு மசோதாவை நிறைக்க நிறைவேற்ற போய் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சேவை வரி சட்டம், திரும்ப நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடு சட்டம் உட்பட ஏறக்குறைய அறுபத்தேழு மசோதாக்கள், முப்பத்தொம்போதுங்கிற அறுபத்தேழு மசோதாக்களை அவர்கள் மக்களவையிலையும் மாநிலங்களையும் நிறைவேற்றிருக்கிறார்கள்.
ம் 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 ஆ
அதில் வந்து ஐம்பத்தொம்போது மசோதாக்களை மா மக்களவையிலையும் எட்டு மசோதாக்களை மாநிலங்களையும் நிறைவேற்ற இருக்கிறார்கள். எனவே இந்த கூட்டம் வந்து ஒரு பரபரப்பாக தான் இருக்கும். ஏன்னா காங்கிரஸ் கருப்பு பணம் கொண்டு வர கொண்டு வராத சம அந்த பிரச்சனை, இந்திரா காந்தி நேரு பிரச்சனையை அப்புறம் அந்த வடநாட்டு எம்பிக்கள் எழுப்புறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். தென்னாட்டுக்காரர்களை பார்த்தீங்கன்னா இப்போ முல்லை பெரியாறு அணை பிரச்சனை, நம்ம கர்நாடக அரசு அணை கட்டும் பிரச்சனையை நமது எம்பிக்கள் நமது எம்பிக்களும் எழுப்புவார்கள், கேரளா எம்பிக்களும் எழுப்புவார்கள், கர்நாடகா எம்பிக்களும் எழுப்புவார்கள்.
ம்
எனவே இது ரெண்டு வகையான எதிர்ப்பு போராட்டத்தோடு இந்த கூட்டம் தொடர்கிறது. ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல் இருபத்தி மூணு நாட்கள் ஏறக்குறைய நடக்கிற இருக்குது. ஒரு ஒரு வலுவான எதிர்ப்பு தான் அது. குறிப்பாக வந்து காப்பீட்டுத்துறையில் அந்நிய முதலீடுங்கிறதை வந்து காங்கிரஸ் மட்டுமல்ல இடதுசாரி கட்சிகளும் எதிர்த்து கொண்டு இருக்கின்றன.
இதில் நீங்கள் சொல்கிறது போல் நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பிகள் வந்து முல்லை பெரியார் பிரச்சனை, கர்நாடகா அணை கொட்டும் பிரச்சனையை குறித்து எழுப்ப இருக்கிற வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னீர்கள். இதற்கு முன்னாடி அந்த நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து த தமிழக மற்றும் கர்நாடக நீர்வளத்துறை அமைச்சர்களோடு ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுவதாக சொல்லி அது மாற்றி வைக்கப்பட்டது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் அங்கே பூதாகரமாக வெடிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் வர இருக்கும்.
கண்டிப்பாக.
பரபரப்பான ஒரு அரசியல் சூழலுங்கிறது பரபரப்பான நாடாளுமன்றம் இன்றையிலிருந்து தொடங்குது என்று நம்ம எதிர்பார்ப்போம்.
ஆமாம்,
பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் அது என்ன, எப்படி எந்த வகையில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண போகிறார் மோடி அவர்கள், எப்படி இதை எதிர்கொள்ளப் போகிறார் என்று பார்ப்போம்.
அதே மக்களவையில் கூட அவங்களை இப்போதான் அவர் அறுதி பெரும்பான்மையில் இருக்கனால எல்லா தீர்மான மசோதாக்களும் நிறைவேற்ற முடியும். அது யாருமே ஒன்றும் ஏற்று கோஷங்களிட்டால் கூட நிறைவே நிறைவேற்றி விடுவார்கள்.
நிறைவேற்றிவிடும்.
மகாராஷ்டிரா சட்டமன்றத்தில் ஒலி எழுப்பி வெற்றி பெற்றார்கள். அது மாதிரி இது எத்தனையோ வழிகள் இருக்கிறது.
ஆமாம்,
ஆனால் மாநிலங்களவையில் எட்டு மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டும். அங்கு அவர்களுக்கு போதுமான மெஜாரிட்டி இல்லை மெஜாரிட்டி இல்லை. எனவே அது அங்கு அவர்கள் எதிர்கட்சி த தலைவர்களை அனுசரித்து போய் தான் மசோதாக்கள் நிறைவேற்ற வேண்டும்.
எதிர்கட்சி தலைவர் வேறு இல்லாத ஒரு நாடாளுமன்றம் இது.
ஆமாம்
அடுத்ததாக ஒரு செய்தி. தமிழக மீனவர்கள் பதினான்கு பேர் சிறைபிடிப்பு, இலங்கை கடற்படை நடவடிக்கை. இது தொடர் நடவடிக்கை தான்.
ஆமாம்
இது வந்து இப்போ இது வந்து ஒரு பதிவாக தான் இந்த செய்தியை பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மீன் மீன் பிடிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறவங்களை கச்சத்தீவை தாண்டி வந்தாங்களோ கைது செய்கிறாங்க. நீங்கள் வந்து எங்களுடைய எல்லைக்கு வந்து விட்டீங்க, உங்கள் எல்லையிலேருந்து எங்கள் எல்லைக்கு வந்து விட்டீர்கள் என்று சொல்லி தொடர்ந்து வந்து கைது செய்கிறாங்க. இவங்கள் கைது செய்வதை இது செய்தியாக அல்லாமல் இது ஒரு பதிவாகவே போய் கொண்டிருக்கிறது.
ஆமாம்
ஏனென்றால் இத்தனாம் தேதி மீனவர்களை இலங்கை அரசு க கைது செய்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு தொடர் நடவடிக்கையாகவே இருக்கிறது.
ஆமாம்.
இதற்கும் வந்து நம்ம மத்திய அரசு நடவடிக்கை எடுக்குதுங்கிறோம், மாநில அரசு கடிதம் எழுதுகிறோம், ஆனாலும் தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது.
அதான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இப்போ தான் ஐந்து மீனுடைய தூக்கை ரத்து செய்து பொது மன்னிப்பு வாங்கி அவர்களை ஒரு பாதுகாப்போடு கொண்டு வந்து வீடுகளில் சேர்த்து இருக்கிறோம். ஏதோ இந்த மகிழ்ச்சியை மீனவர்கள் கொண்டாடி கொண்டு இன்னும் முடியவில்லை. அந்த மகிழ்ச்சியிலிருந்து அவர்களின் நீங்காத நிலையில் இப்போ அடுத்த ஒரு அதிர்ச்சி காத்து வந்திருக்கிறது. பதினாலு ஜெயதாம்பட்டினத்தை சேர்ந்த பத்து மீனவர்களையும் ராமேஸ்வரம் சேர்ந்த ஐந்து நாலு மீன்களையும் சிறைப்பிடித்து ஜெயிலில் அடைத்து விட்டார்கள். இவர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் க கட கடலில் படகு ரிப்பேர் ஆகி ஆகிவிட்டது, அதை சரிபார்த்து கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினர் வந்து கைது செய்து விட்டார்கள். ரெண்டு பக்கமும் அதான் நடந்திருக்கிறது. ஆனால் இப்போது இடையில ஒரு செய்தி கசிந்தது. அதாவது வந்து இப்போ அந்த ஐந்து மீனவர்கள் தூக்கு மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டதை அடுத்து பிரதமர் மோடி அவர்கள் இலங்கை அதிபர் ராஜபக்சே சந்தித்து, அதாவது தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடி மீன் பிடித்தாலும் இலங்கை கடற்படையினர் கைது செய்யக்கூடாது. அதுபோன்று கச்சத்தீவில் தமிழக மீனவர்கள் மீன் உலர்த்தவும் அங்கு மீன் பிடிக்கவும் அனுமதிக்க வேண்டும் என்று ராஜபக்சே கேட்க போகிறார் என்று ஒரு செய்தி கசிந்தது.
ம்
அதற்கான அனுமதியை பெற்று கொடுத்த பிறகு அதுக்கு அந்த இது ஒரு கைது பிரச்சனைகள் தொடராது என்று அந்த செய்தி சொல்லியது. எனவே அந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதாவது ஒரு நிரந்தர தீர்வு.
தீர்வு. ஆமாம்,
அதாவது ஏற்கனவே எழுபத்தொம்பது படகு அங்கே இருக்கிறது. இப்போ இவர்களோட படகையும் கொண்டு போய்விட்டார்கள். ஆக எழுபத்தொம்போதா எண்பத்தோரு படகுகளாக அங்கே ஆகிறது. ஏற்கனவே இருபத்தி நாலு மீனவர்கள் இருக்கிறார்கள். இப்போது இருபத்தி நாலு மீனவர்கள் நாற்பத்தெட்டு ஆச்சு. இன்னும் இது ஒரு தொடர் கதையாக அந்த மீனவருடைய வா வாழ்வாதாரத்தில் அன்றாட பிரச்சனை போல் இருக்க நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ கடலுக்கு போனாங்களே என்ன ஆகக்கூடிய சூழலுங்கிறது தெரியாமல் இருக்கிறது.
ஆமாம். எனவே இதற்கு வந்து அதாவது இந்த விடுதலைக்கு மத்திய அரசு என்ன முயற்சி மேற்கொண்டதோ அதே முயற்சி ராஜபக்சே இங்கே வரும்போதுனாலும் சரி, அல்லது மோடி அவர்கள் இப்போது சார்க் மாநாடு வர நடைபெற இருக்கிறது. அதில் நிச்சயமாக அவர் சார்க்
சந்திப்பார்கள். பிரதமர் மோடி அவர்கள் அதிபர்
சந்திப்ப சந்திக்கிற வாய்ப்பு உண்டு. இப்போ நவாஸ் ஷெரீப்பை சந்திப்பாரா மாட்டாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் ராஜபக்சே சந்தித்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை மத்திய அரசு எடுத்தார். ஏன்னா மாநில அரசு வற்புறுத்த தான் முடியும், இங்குள்ள எதிர்கட்சியில் குரல் கொடுக்க தான் முடியும்.
ம் ஆமாம்.
ஆனால் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் மத்திய அரசு தான். எனவே இந்த இந்த நடவடிக்கை எடுத்து மீனவர்கள் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர ஒரு தீர்வு காண வேண்டும் என்பது அதனுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
அடுத்ததாக ஒரு செய்தி. காஷ்மீர் ஜார்க்கண்ட் மாநில சட்டசபைகளுக்கு நாளை முதல் முதற்கட்ட வாக்குப்பதிவு, நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவுன்னு ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம்
காஷ்மீர் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டாங்க பிரதமர் நரேந்திர மோடி, சோனியா காந்தி உள்ளிட்ட தலைவர்கள்லாம் பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. பிரச்சாரம் முடிந்த நிலையில் நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்க இருக்கிறது.
ஆமாம். ஏறக்குறைய ஜார்க்கண்டில் வந்து எண்பத்தோரு தொகுதி, காஷ்மீர் ஜம்மு காஷ்மீரில் எண்பத்தி ஏழு தொகுதிக்கு நாளைக்கு வாக்குப்பதிவு தொடங்குகிறது.
ஆமாம்,
ஏற்கனவே இதற்கு முன்னால் நடந்த இரண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஹரியானாவை கைப்பற்றி விட்டு, இந்த பாரதிய ஜனதா ஹரியானாவை கைப்பற்றி விட்டது முதல் தடவையாக.
பாஜக
ஏறக்குறைய மராட்டியத்திலையும் கால் ஊண்டி விட்டது. ஏன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு எம்பிக்களை எம்பி எம்எல்ஏக்களை வைத்து ஆட்சி அமைத்து விட்டார்கள். அது எவ்வளோ நாள் நீடிக்கும் நீடிக்காதுங்கிற வேறு பிரச்சனை. ஆட்சி அங்கும் கால் ஊண்டி இருக்கிறார்கள். இவர்கள் கா இந்த இரு மாநிலம் கால் ஊன்ற வேண்டும் என்றுதான் தீவிர பிரச்சாரம். மோடி அவர்கள் பிரச்ச வெளிநாட்டு பயணத்தை முடித்து வந்த கையோடு அடுத்த அவர் எடுத்த வேலையே பிரச்சார வேலை தான். இரண்டு மாநிலங்களுக்கு செய்து பிரச்சாரம் செய்து கொண்டார். அதுபோல் அமித்ஷாவும், ஏன்னா அவரு தேசிய தலைவர் என்ற முறையில் அவரும் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அது ஈடு இணையாக சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஜார் இந்த ஜார்க்கண்டை பார்த்தீங்கன்னா இவங்க நக்சல் தீவிரவாதிகள் அதாவது மிரட்டல் விட்ட நிலையில் இருக்கிறார்களாம். அதாவது நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்ற ஒரு மிரட்டல் விட்டிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீர் ஒரு ஆயுத புதையலை கண்டு எடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த இரு மாநிலங்களுமே ஒரு வலுவான பாதுகாப்போடு தான் தேர்தல் நடக்கப் போகிறது.
நீங்கள் சொல்கிற மாதிரி
இதில் யார் வெற்றி பெறுகிறார் என்று போக தெரியும்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஜார்க்கண்ட் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மக்களின் கைகளில் தான் வளங்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். மாவோயிஸ்டுகள் வந்து நீங்கள் வந்து போராடக்கூடாது, சட்டத்திற்கு உட்பட்டு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ நாங்கள் எடுப்போம் என்று சொல்லி ஒரு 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 ஆணித்தரமான ஒரு கருத்தை மக்கள் கையில் வளங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் அதே தான் மாவோயிஸ்டுகளும் சொல்லுகிறார்கள், நக்சல்பாரிகளும் சொல்லுகிறார்கள், மக்கள் கையில் இருக்க வேண்டும் என்று அந்த கருத்தை தான் அவர்கள் வலியுறுத்தி போராடி வருகிறார்கள். ஆனாலும் பன்னாட்டு நிறுவனங்கள் கையில் இருக்கிறதே வளங்கள் எல்லாம் அப்படின்ற ஒரு ஒரு கருத்தின் அடிப்படையில் அவங்க தொடர்ந்து வந்து அரசுக்கு எதிரான ஒரு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வர்றாங்க.
ம். அதாவது ஜார்க்கண்ட் மாநிலம் இயற்கை வளங்கள் நிறைந்த மாநிலம்.
ஆமாம்.
எனவே இப்போது அந்த இயற்கை வளங்களை மக்கள் கையில் வைத்திருக்கிறார்கள்.
ஆக நீங்கள் சொல்லுவதற்கும் உங்களுடைய செயல்பாட்டிற்கும் சம்பந்தமில்லாத ஒரு சூழல் இருக்கிற மாதிரி தெரிகிறது. நீங்கள் மக்கள் கையில் வளங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தாரை வார்ப்பதன் மூலம் இதை எப்படி நீங்கள் சொல்லுவதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழலை வரும்? அதனால் அதனால்
ஆமாம், இப்போ சோனியா காந்தி அவர்கள் என்ன சொல்ல குற்றச்சாட்டு என்றால், மக்களிடம் இருக்கிற வளங்களை மோடி அவர்கள் அந்நிய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அளித்துவிட போகிறார். எனவே இந்த
மோடி மட்டுமல்ல, கா ஏற்கனவே ஆண்ட காங்கிரஸ் பத்தாண்டுகள் ஆண்ட காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில் ஈடுபடவில்லையா?
இல்லை, அதை ஈடுபட்டிருந்தால் அவங்க சொல்ல முடியாதுல்ல. அதாவது வந்து இப்போ மோடி வந்து பன்னாட்டு நிறுவனங்களுடைய ஆதரவாக இருக்கிறார், செயல்படுகிறார் தான் இப்போ உள்ள குற்றச்சாட்டு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு. எனவே மக்களிடம் உள்ள இயற்கை வளங்களை மோடி, அதாவது மாநில இந்த மாநிலத்தை பாரதிய ஜனதா கைப்பற்றி விட்டால் அந்த இயற்கை வளங்கள் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு போய்விடும், மக்கள் கையிடம் இருக்காது. எனவே மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். இவர் பிரதமர் மோடி அவர்கள் நாங்கள் மக்களவை தேர்தலில் அளித்த உறுதிமொழியை விரைவில் செயல்படுத்துவோம் என்று உறுதியளித்திருக்கிறார். அதில் இங்குள்ள க கருப்பு பணம் எல்லாம் சேர்ந்து தான் பார்க்கலாம். அந்த மக்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும்.
ஆனால் இது மிகப்பெரிய சோனியா காந்தி அவர்களுடைய உரை இன்றைய இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு வரலாற்று பதிவாக தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எதிர்காலத்தில் காங்கிரஸ் எந்த மாதிரி ஒரு கொள்கை முடிவுகள் எடுக்கப் போகிறது என்று பார்ப்போம். அடுத்ததாக ஒரு செய்தி, சமஸ்கிருதத்தை கட்டாய பாடமாக்க முடியாது, மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இராணி திட்டவட்டம். மத்திய ம மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற ஸ்மிருதி இராணி அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமாம்,
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் சமஸ்கிருத கட்டாய பாடமாக்க முடியாதுங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க, இந்த இதுக்கு இந்த பின்வாங்கல் நடவடிக்கைக்கு என்ன காரணம் என்றால் எல்லா மாநிலத்தில் உள்ளவர்களும் வந்து இதை வந்து எதிர்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அங்கங்கங்கே எதிர்ப்புகள் கிளம்பி வந்ததனால் மத்திய அரசு இந்த நடவடிக்கைகளிலிருந்து கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறது.
அதாவது மனித மேம்பாட்டு வள மனிதவள மேம்பாட்டுத்துறை அப்பப்போது இந்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. மக்கள் என்ன அச்சம் அடைந்தார்களோ, அதாவது பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் இந்திய திணிப்பார்கள் என்ற ஒரு அச்சம் இருந்தது. ஆனால் அதை நிறைவேற்றுவதாக வகையில் முதல்ல பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதவாதம் கொண்டாடுங்கள் சொன்னார்கள். அதற்கு எதிர்ப்பு வந்தது, பின்வாங்கினார்கள். அது குரு உற்சவம் வந்தார்கள், எதிர்ப்பு தெரிந்தது, பின்வாங்கினார்கள். அதுக்கு பிறகு நேந்திராய பள்ளிகளில் வந்து ஏற்கனவே வந்து ஆங்கிலம், இந்தி, ஜெர்மன் மூணு மொழி கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த ஜெர்மனிக்கு பதிலாக சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவை பிறப்பித்தார்.
அதற்கு நாடு முழுக்க எதிர்ப்பு திரும்பியது. அதாவது மக்கள் தூங்கிக்கிட்டு இருக்கிறார்களா என்று பார்க்கிறார்களா, விழித்திருக்கிறார்கள் என்று அவங்க நாம் சோதித்து பார்க்கிறார்கள். அவர் தூங்கி கொண்டிருந்தால் திணித்து விடுவது, முழித்திருந்தால் எடுத்து விடுவது என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள்.
இல்லை, ஆக இப்போ தூங்கி கொண்டு இருந்ததுதான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பெரும்பான்மை வெற்றியை கொடுத்தார்கள் நீங்கள் நடத்திக்கிறீங்க போல இருக்குது. அப்படி தானே பாஜக மத்திய அரசு அப்படி தானே நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
இருக்குது இருக்கு கண்டிப்பாக. அதனால் இப்போது மக்கள்கிட்ட எதிர்ப்பு வந்ததை அடுத்து சமஸ்கிருதம் கட்டாயம் இல்லை, ஜெர்மன் நீடிக்கலாம் என்ற உத்தரவை திரும்ப பிறப்பித்திருக்கிறார். அடுத்தடுத்து இது ஏற்கனவே ஒரு நாலஞ்சு நடவடிக்கை, அலுவல் மொழி என்றார்கள், அலுவல் மொழி இந்தி என்றார்கள், சமஸ்கிருத வாரம் என்றார்கள், குரு உற்சவம் என்றார்கள், இப்போது சமஸ்கிருத பாடம் என்றார்கள்.
ஆனால் நீங்கள் நீங்கள்
இதில் நாளிலிருந்து பின்தங்கி இருக்கு.
நீங்கள் குறிப்பிட்டது போல் தங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகளை எல்லா இந்த மாதிரி வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த இந்திய சமூகத்தில் திணிப்பது என்பது வந்து ஏற்புடையது அல்ல. நீ உங்களுடைய கொள்கை சமஸ்கிருதமாக இருந்தாலும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இந்த மாதிரி செய்திகளினுடைய அனைத்து பள்ளிகளிலும் வந்து அவங்களுடைய தாய்மொழி உலக உலகளாவிய தொடர்பு கொள்வதற்கு ஆங்கில மொழிகளை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான் மக்கள் மனதில் இருக்கே தவிர, சமஸ்கிருதம் என்பது இன்னும் கிராமங்களெல்லாம் போய் சென்றடையாத மொழி.
கண்டிப்பாக
பெருவாரியான மக்கள் சமஸ்கிருத மொழி என்றாலே என்னவென்று தெரியாத ஒரு சூழல் தான் இந்திய சமூகம் இருக்கிறது.
அதாவது மக்கள் வந்து திணிப்பு தான் கூடாது. இப்போ அவங்க வந்து இங்கே இந்தி படிக்கிறார்கள், தமிழர்கள் இந்தி படிக்கிறார்கள்,
இல்லை, நான் கேட்குறேன், சமஸ்கிருதம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? நகர நகர பகுதிகளில் வாழ்கின்ற மக்களுக்கு மட்டுமே தான் தெரியுமே ஒழிய பெரும்பான்மையான இந்திய சமூக மக்களுக்கு சமஸ்கிருதம் என்பது ஒரு மொழியாகவே தெரியாது.
தெரியாது.
ஆக அரசு கட்டமைப்பில் அரசில் இருக்கிறவர்கள் தனக்கு வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய அளவிற்கு மட்டும் நீங்கள் சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் என்றால் எடுபடாது இது. ஏனென்றால் வாக்களிக்கக்கூடியவர்கள் வந்து பெரும்பான்மை மக்கள் தான், அவர்களுக்கு சமஸ்கிருதம் தெரியாது. உங்களுடைய கொள்கைகள் கொள்கை முடிவுகள் வந்து மக்களுக்கு போய் சேருவதற்கான ஒரு அவங்களுக்கு புரியாது அதை போய். அதனால நீங்கள் இதை கைவிடுவது பின்வாங்குவது தான் சரியான ஒரு வழியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு செய்தி, குற்றப்பத்திரிகை தாக்கல் முடிந்தது. ஆவின் முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பது எப்போது? சமூக ஆர்வலர்கள் ஒரு கேள்வி.
ம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆவின் முறைகேடு வந்து தமிழகத்தை ஒரு உலுக்கு உலுக்கியது. ஏன்னா வந்து குழந்தைகள் முதல் பெ பெரியவர்கள் வரை கொடுக்குற பாலில் கூட இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கு என்ற குற்றச்சாட்டு இருந்தது. சிபிசிஐடி போலீஸார் வந்து விசாரணை நடத்தி இறக்க முற்ற முக்கிய குற்றவாளி வைத்தியநாதன் உள்பட இருபத்தி மூணு பேர் பேர் கை அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சிபிசிஐடி இப்போ வைத்தியநாதன் அவர்கள் முறைகேடு செய்கிறார், பாலில் தண்ணீர் கலந்து உள்ளே தள்ளுகிறார் என்றால் அதை வாங்கிய அதிகாரி யார், அதற்காக அவர் பெற்ற கையூட்டு எவ்வளவு, இவர் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தார் என்ற விசாரணையை சிபிசிஐடி அதிக போலீசார் இன்னும் தொடங்காதது. அதாவது அதிகாரிகிட்டே நெருங்காதது ஒரு எல்லாத்திலும் ஒரு வியப்பு ஏற்படுது மக்களை. அதாவது ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு நாள் வந்து முறைகேடு செய்ய முடியாது.
ஆமாம், ஒரு அரசியல் ஒரு அதிகாரிகள் பின்னணி இருக்க வேண்டும்.
நிச்சயமாக அந்த ஆவின் ஆ ஆவின் நிறுவன அதிகாரிகள் உடந்தையாக இருந்திருக்க வேண்டும்.
எனவே அந்த அந்த பக்கமே அதிகாரிகள் போலீசார் செல்லவில்லை, யாரையும் விசாரணை நடத்தவில்லை, யாரையும் கைது செய்யவில்லை என்பது ஒரு ஒரு மக்கள் ஒரு ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதைத்தான் சமூக ஆர்வலர்கள் சொல்கிறார்கள். மக்களுடைய கருத்தும் அதுதான்.
ஊழலுக்கு துணை போகாத அதிகாரிகள் இல்லை, அதிகாரி இல்லாமல் ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை.
நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. அது ஆவின் வந்து க இவன் கலப்பட பாலை உள்ளே கொண்டு போனது வாங்கிய அதிகாரி தரம் பார்த்து வாங்கிய அதிகாரிகள் யார், அதற்காக அவர்கள் பெற்ற கையூட்டுகள் எவ்வளவு என்று விசாரணை தொடங்கவில்லை. அதை தொடங்க வேண்டும். அதற்கு உரிய அதிகாரிகளுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கவில்லை என்றால் அது வழக்கு நடத்துவதில் என்ன பிரயோஜனம் இருக்கு என்று தெரியவில்லை. எனவே இது இதே கேள்வியை தான் பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
எது எப்படியா இருந்தாலும் பல்வேறு ஊழல்கள் வெளிவந்தாலும் கூட சிபிஐ இயக்குனரே வந்து நீங்கள் வந்து கொஞ்ச நாள் விலகி இருங்கன்னு கூட சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்த பிறகும் கூட அதிகாரிகள் மீது இந்த பின்னணியில் உள்ள அதிகாரிகள் யார் என்பது குறித்து சமூக ஆர்வலர்கள் எழுப்புகின்ற கேள்வி நியாயம் இருக்கத்தான் செய்திருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அடுத்ததாக ஒரு செய்தி, சட்டப்பேரவையை கூட்டினா கூட்டச் சொன்னால் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பதற்றம் ஏன்? திமுக தலைவர் கருணாநிதி கேள்வி.
கேள்வி இதைத்தான் எல்லாரும் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம், பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு இங்கே தமிழ்நாட்டில். ஆனால் சட்டமன்றத்தை கூட்டுங்க, இப்போ போன மாதம் கூட்ட வேண்டியது தள்ளி போகுது, இன்னும் கூட்டலை, கூட்டுங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒரு பதற்றம் இருக்கிறது ஏன் என்று கேட்டிருக்கிறார் திமுக தலைவர் அவர்கள்.
அதாவது இப்போதுடைய முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மீது மக்களிடம் ஒரு அனுதாபம் தான் ஏற்பட்டிருக்குன்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவருக்கு வந்து முதலமைச்சர் அறையில் இருக்க உரிமை இல்லை, முதலமைச்சர் கார் நிறுத்தும் இடத்தில் காரை நிறுத்த உரிமை இல்லை. முதலமைச்சர் அதை அதிமுக அதிகாரப்பூர்வமான பத்திரிகை நமது எம்ஜிஆர், அதில் முதலமைச்சர் அறிக்கை என்று வருகிறது. அது வந்து அதில் கூட அவருடைய படம் இடம்பெற உரிமை இல்லை, ஜெயலலிதா படம் இருக்கிறது.
இடம்பெறவில்லை
இனிமேல் இந்த நிலையை அவர் சட்டசட்டமன்றத்தை கூட்டினார் அவர் எதில் உட்காருவார்? நிதி அமைச்சர் ஆசனத்தில் தான் உட்கார முடியும். முதலமைச்சர் இடம் காலியாக கிடக்கும். இது ஒரு கிண்டலும் கேலிக்குரிய அமை அமைப்பாக மாறிவிடும் என்ற பயத்தில் தான் அவர் கூட்டாமல் இருக்கிறார். இருந்தாலும் இதைத்தான் சாக்காக வைத்து, ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு இப்போது இது ஒரு அவர் ப வலுவிழந்து இருக்கிறது, இவர் ஒரு பல இவர் பலசாலிகளாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே சட்டமன்றத்தை கூட்டுங்கள் கூட்டுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர் ஒரு முறையான பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறார். எப்போது எங்களுக்கு கூட்ட வேண்டும் என்று தெரியும், நாங்கள் கூட்ட வேண்டிய நேரத்தில் கூட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார். உண்மை நிலை அவர் தான். ஏன்னா சட்டமன்றத்துக்கு வந்தால் அவரால் வந்து த முதலமைச்சர் பதவியில் வந்து பதிலளிக்க முடியாது, அந்த இடம் காலியாக இருக்கும். அது தன்னுடைய த அதாவது பலகீனம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும், இவருங்க தெரிந்தது தான். இருந்தாலும் சட்டமன்றத்திலும் தெரியும். அதில் கேள்வி மேல் கேள்வி எழுப்பார்கள், அதற்கு அவரால் பதில் சொல்ல முடியாது. எனவே அது ஒத்தி போட்டு போய் கொண்டு இருக்கிறது. அது எப்போது கூட்டுகிறார்கள் தான் பார்ப்போம். பிரச்சனைகள் வந்து இப்போ முல்லைப்பெரியார் பிரச்சனை, காவிரி அணை பிரச்சனை என்று இருக்கிறது, அந்த இந்த குழந்தைகள் மரண பிரச்சனை இருக்கிறது, இந்த பால் கலப்பட பிரச்சனைகள் இருக்கிறது.
சார். இதில் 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 என்னென்னா இல்லை பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனாலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இருக்கிறார். அவருக்கு அவர் வந்து கண்டிப்பாக பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் தான், இல்லை என்று சொல்ல முடியாது. அனுபவங்கள் இருக்கிறது அவருக்கு. எப்படி எப்படி நீங்கள் பதில் சொல்லக்கூடிய ஒரு இது இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை இல்லை, அவர் ஒரு நல்லவர், வல்லவர். ஆனாலும் வந்து நிலைமை சரியில்லை. அவருக்கு சில உரிமைகள் இல்லை. அவர் பயத்தினால் அந்த உரிமை அளிக்கப்படவில்லையா அல்லது வேறு காரணமாக தெரியவில்லை. அவர் உரிமை இல்லாத ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். அதனால அவர் அச்சப்படுகிறார். சட்டசமன்றத்தை கூட்டம் அப்படிதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கிறது. பொதுமக்கள் அப்படிதான் எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கிறது.
அடுத்ததாக ஒரு செய்தி, சென்னை குடிநீர் ஏரி நீர்மட்டம் கவலைக்கிடம், பொறுப்பில்லாத பொ பொதுப்பணித்துறை அதிகாரிகள் என்ற ஒரு செய்தி வந்து ஒரு கட்டுரை வடிவிலான ஒரு செய்தி.
ஆமாம்
இதை வந்து செய்தியாக படாமல் ஒரு ஒரு பத்திரிகை ஒரு கட்டுரையை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது.
ஆமாம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வடகிழக்கு பருவமழை நல்ல வெளுத்து வாங்கியிருக்கிறதே சொல்ல வேண்டும். இப்போ வ இப்போ கூட இரண்டு நாட்களாக தென் மாவட்டங்கள் நல்ல மழை, ஏரி குளங்கள் எல்லாமே நிரம்பி வருகின்றன. சிலது உடைப்புகள் கூட ஏற்பட்டுள்ளதாக செய்தி வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நமது சென்னை மக்களுடைய நிலைமை தான் சரியில்லாமல் இருக்கிறது.
பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம், சோழாவரம் இந்த ஏரிகள் மட்டும்.
ஆமாம், நமக்கு தண்ணீர் குடிநீர் வழங்க வேண்டிய பூண்டி, சோழவரம், புழலேரி, செம்பரம்பாக்கம் ஏரிகள் நிரம்பவில்லை. ஏறக்குறைய சென்னையில் மட்டும் ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. ஆனால் ஏரிகளுக்கு தண்ணீர் செல்லவில்லை. அதற்காக பொதுநிலையில் என்ன சொல்கிறார் என்றால், அதாவது ஏரியை நீர்பிடிப்பு ஏரி பகுதியில் உள்ள நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அகற்றவில்லை. ரெண்டாவது காரணம், இப்போ அந்த நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள தண்ணீரை ஏரிக்கு கொண்டு போவதற்கான நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுக்கவில்லை. இந்த காரணங்களால் நமது குடிநீர் தரும் ஏரிகளுக்கு தண்ணீர் செல்லவில்லை. ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு நிரம்பவில்லை இந்த ஐயப்பா இந்த குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார்கள். இது நாம் ஏற்கனவே நாம் பலமுறை சொன்ன கருத்து தான். அதாவது ஏரிகளுக்கு தண்ணீர் போகணும், குளங்களுக்கு தண்ணீர் போகணும்னா அதுக்குள்ள வாய்க்கால்களை சீரமைக்க வேண்டும். அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொண்டோம். அந்த போகிற தண்ணீரை ஆக்கிரமிப்புகள் அடைத்து விடுகின்றன. வாய்க்கால்களை என்றால் தண்ணீர் எப்படி ஏரிக்குள்ளே போய் சேரும், குளத்துக்குள்ளே எப்படி போய் சேரும், அணைக்குள்ளே எப்படி கொண்டு போய் சேரும்? இன்றைக்கு முல்லை பெரியாறு அணை நிரம்பி இருக்கிறது என்றால் அங்கே ஆக்கிரமிப்பிலிருந்து நீர்பிடிப்பு பகுதியிலிருந்து நேரடியாக தண்ணீர் செல்கிறது. அதனால்தான் முல்லை பெரியார் நிரம்பி கொண்டு இருக்கிறது. எனவே இது போன்ற பிரச்சனைகளை, இது போன்ற குறைகளை பொதுப்பணித்துறையினரை பொது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அதை க மழை காலத்துக்கு முன்பாகவே நட இது போன்ற ஆக்கிரமிப்புகளை அகற்றுறது, அதை வ வடிகால்கள் அமைப்பது போன்ற நடவடிக்கைகளை எடுத்தால் எதிர்காலத்தில் வந்து நமக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். எனவே அவர்கள் பொதுப்பணித்துறை அதிகார பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக ஒரு செய்தி இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு. Three hundred Delhi lower court judges under proof in laptop scheme. இது மூணு பேர் கொண்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகளை கொண்ட குழு இதை பற்றி விளக்கம் கேட்குது. இந்த லேப்டாப் ஊழலில் எப்படி நடந்தது, ஒரே ஒரே பெரிய ஆச்சரியமாக இருக்குது அவங்களுக்கு.
ம் அதாவது அதாவது முறைகேடுகள் எந்த மட்டம் என்று இல்லாமல் போய்விட்டது. அதாவது அதிகாரிகள் மட்டத்தில் இருக்கிறது சரி, அது பாரம்பரியம்.
நீதிபதிகள் கூட.
இப்போது நீதிமன்றத்துக்குள்ளும் நுழைந்து விட்டது முறைகேடுகள். இது பார்த்தீங்கன்னா அந்த அங்கே ஒரு இருக்கிற லோயர் கோர்ட் ஜட்ஜஸுக்கு வந்து அதை வந்து கம்ப்யூட்டர் வாங்குவோ, அதை லேப்டாப் வாங்குவோ, அல்லது லேப்டாப்லன்னா ஐபேட் வாங்குறதுக்காக அவருடைய வசதிக்காக அவங்க தொழிலை செம்மையாக செய்ய வேண்டும் என்பதற்காக ம டெல்லி அரசும் டெல்லி உயர்நீதிமன்றமும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அளித்திருக்கிறது ஒவ்வொரு நீதிபதிகள். ஆனால் இந்த நீதிபதிகள் பலவர், அதாவது முந்நூறு பேர், ஏராளமான நீதிபதிகள் கொடுத்துருக்கா.
ம்
அது முந்நூறு பேர் வந்து அந்த பணத்தில் தங்களுக்கு தங்களது வீடுகளுக்கு டிவியும் ஹோம் தியேட்டரும் வாங்கியிருப்பதாக குற்றச்சாட்டு.
ம்
இதைத்தான் வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. அந்த விசாரணையில் தான் முந்நூறு பேர் முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்ற தகவல் வந்திருக்கிறது. இது நாம் அதாவது இது வந்து நம் யாரை சொல்ல குற்றம் சொல்ல, அதாவது குற்றவாளிகளை நீதிக்கு விசாரித்து நீதி வழங்க வேண்டிய நீதிபதிகள் மேலே குற்றச்சாட்டு வந்திருக்கிறது.
எப்படி பார்க்கிறது? இது தண்டிக்க வேண்டிய நீதிமான்களே
அதை வந்து எந்த எந்த நோக்கத்திற்காக பணம் கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்காக அந்த பண பணத்தை பயன்படுத்தாமல் தங்களை சுயநலத்துக்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் நீதிபதிகளே இந்த நிலைக்கு வந்தால் மாதிரி இப்போ யாரை நாம் குறை சொல்வது என்ற கேள்விதான் எழு எழுகிறது.
அரசியல்வாதிகள் மட்டத்திலும் இந்த மாதிரி ஒரு முறைகேடுகள், அதிகாரிகள் மட்டத்திலும் ஒரு முறைகேடுகள், அதை தொடர்ந்து நீதி வழங்கக்கூடிய நீதிபதிகள் மீதும் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது.
வேதனை செய்ய
அடுத்ததாக ஒரு செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலே வந்திருக்கு. முதல் பக்க செய்தி, Muslims, Dalit, tribals fifty three percentage of all பிரிசனர்ஸ்ன்னு போட்டிருக்கான்.
ஆமாம்
அதாவது ஐம்பத்தி மூன்று சதவீத பேர் வந்து இஸ்லாமியர்கள், தலித் மற்றும் பழங்குடியின மக்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் ஒன்று போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஒரு இது ஒரு ஆச்சரியமான தகவல் தான்.
ஆ
அதாவது வந்து ஏறக்குறைய இந்தியா முழுக்க ஜெயிலில் வந்து நாலு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இதில் வந்து இருபது சதவீதம் உடைய கணக்கு, அந்த சிறைத்துறை புள்ளிவிவர கணக்கு பிரகாரம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டு கணக்கு பிரகாரம் இந்தியா முழுக்க சிறைகளில் வந்து நாலு லட்சத்தி மேற்பட்ட மக்கள் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கணக்கெடுப்புப்படி இந்த தகவல். ஆமாம், ஃபோர் பாயிண்ட் டூ லேக்ஸ்.
ஆமாம் இருக்கிறார்கள். அதில் வந்து முஸ்லீம்கள் மட்டும் இருபது சதவீதம் வந்து புள்ளிவிவரம் கூறுகிறது. தலித் மக்கள் வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து புள்ளிவிவரம் கூறு கூறுகிறது. ஆதிவாசிகள் பதினோரு சதவீதம் என்று புள்ளிவிவரம் கூறுகிறது. இதில் என்னென்னா, இப்போ வசதியானவர்கள் ஜெயிலுக்குள்ளே போனால் ஜாமீனில் வந்துருந்தாங்க, பணத்தை செலவழித்து வந்துகிறார்கள், மேல்முறையீடு ஏதோ ஒரு காரணத்தெல்லாம் வந்துடுறார்கள். ஆனால் இந்த இவர்களுக்காக இந்த கணக்கு பிரகாரம் இவர்கள் மிகவும் ஏழைகள். ஏன்னா நீங்கள் வந்து ஆதிவாசிகள் எப்படி இருப்பார்கள்னு உங்களுக்கு நமக்கு தெரியும். தலித் மக்களும் ஓரளவு பின்தங்கிய மக்கள் தான். முஸ்லீம்கள்லேயும் பின்தங்கிய மக்களும் இருக்கிறார்கள். சில பேருக்கு வசதியானவர்களுக்காக பின்தங்கிய மக்கள் இருக்காங்க. அதாவது பொருளாதாரத்தில் இவர்கள் வெளியே வர முடியாமல் இருபது சதவீதம் இருக்கிறார்கள். அதாவது இவங்களுக்கு ஜாமீன், அதாவது ஒரு மேல்முறை முறை முறையீடு செய்வதற்கு வசதி கிடையாது.
இல்லை சார், நீங்கள்
பிடித்தது பிடித்து உள்ள அடைத்தவர்கள் அடைத்தபடியே இருக்கிறார்கள். அதை தான் அந்த புள்ளிவிவரம் சொல்கிறது.
இல்லை இல்லை கொஞ்சம் இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ ஐம்பத்தி மூணு சதவீதம் இந்த மக்கள் இருக்கிறது. குறிப்பாக இவங்க எல்லாமே இஸ்லாமியர், தலித், பழங்குடியினர் மக்கள் என்பது ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் மீது இது மாதிரி ஒடுக்குமுறைக்கு எதிராக போ போரிடும்போது போராடும் பொழுது நிறைய வழக்குகள் இது மாதிரி பதிவாகி அவங்களை அபாண்டமாக குற்றம் சாட்டி சிறையில் தள்ளக்கூடிய ஒரு சூழலும் இந்திய சமூகத்தில் இருக்கிறது. இது இந்திய சமூகத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் இதை பார்க்கப்படுகிறது. ஏன்னா படிநிலை சமூகம் என்பது உணர்வுகளுக்காக தன்னுடைய உரிமைகளுக்காக போராடும் பொழுது அவர்களுக்கு ஒடுக்கப்படும் போது இந்த மாதிரி ஒரு சூழல் வருகிறது.
கண்டிப்பாக அது பலர் வந்து பொய்யான குற்றச்சாட்டின் பேர் தான் இருக்கிறார், உள்ளே இருக்கிறார் உள்ளே இருக்காரு.
இருக்கிறார்கள். ஆமாம் ஆமாம்,
அவர்களை வீட்டு எடுப்பதற்கும் கொண்டு வரக்கும் யாரும் நடவடிக்கை இல்லை. அவர்களாகவும் எந்த நடவடிக்கை எடுக்காத இயலாத நிலையில் இருக்கிறார், பொருளாதார நிலை.
அதான் சட் சட்டம் எல்லாருக்கும் சமமில்லை என்பதை இது ஒரு வகையான க இதாக காட்டுகிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நேயர்களே, இன்றைய செ- செய்தித்தாள்கள் வந்திருக்கின்ற செய்திகள் குறித்து பல்வேறு கோணங்களில் விவாதித்தோம். அஹ் இ- இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து கொண்டு இந்த பல்வேறு கருத்துக்களை சொன்ன உங்களுக்கு எங்களுடைய நன்றி. நேயர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.